வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் செட்டி மண்டபம் பக்கத்தில் சூப்பரான அழகான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள வீடுங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஓனர் இருக்காங்க. Two B H K front area full and full டைல்ஸுங்க. ஆமாம், ஃப்ரண்ட் ஏரியா திண்ணை திண்ணை முடிச்சோன்னே ஹால் போய் பார்ப்போம் வாங்க. ஹால் அருமையாக இருக்குது. விண்டோ விண்டோ வந்துடுதுங்க. அதெல்லாம் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல் பெயிண்டிங் அடித்து வீடு ரெடியாக இருக்குது. எல்லா ரூம்லேயும் ஃபேன் வந்துடுது. ஹாலில் ஒரு ஃபேனு, மொத்தம் நாலு ஃபேன் வந்துடுதுங்க. இது வந்து டைனிங் ஹாலு. டைனிங் ஹால்லேயும் ஃபேன் வந்துடுது. ஹேண்ட் வாஷு எல்லாம் இருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரூம் வந்து common common bedroom. Cupboard work பண்ணியிருக்காங்க. விண்டோஸ்லாம் இருக்குது. சைடில் விண்டோலாம் இருக்குது. கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஜாமான் வைக்கிறதுக்கு பக்காவாக இருக்குங்க. ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. வீடு யாருக்கு விற்கணும்னு நினைக்கிறீங்களோ உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். இடம் விற்கணும்னு நினைக்கிறீங்களோ உடனே தொடர்பு கொள்ளலாம். நம்ம வீட் நம்மளோட சேனலில் நிறைய வீடுலாம் வாடகை வீடு போடுறோம். உங்கள் நண்பர்களுக்கு யாருக்கும் நான் வாடகை வீடு வேணும்னு கேட்டாங்கன்னா உடனே ஷேர் பண்ணுங்கள். கிச்சன் ஏரியா ஃபுல்லும் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்கு. இந்த பக்கம் விண்டோ வந்துடுது. டைரெக்டாக தண்ணி எல்லாம் குடிக்கிற தண்ணி தான். அக்வா கார்டு வேணால் போட்டுக்கலாம். லைட்லாம் போட்டு பக்காவாக இருக்குது. வாங்க அடுத்த ஒரு ரூமை போய் பார்த்துருவோம். சேனலில் டெய்லி அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம். இந்த பக்கம் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்கோம். விண்டோ வந்துடுதுங்க. Indian toilet, fan, window, Indian toilet. அது இல்லாமல் ஸ்லாப் ஒர்க்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா common bathroom latrine, western with bathroom also வந்துடுதுங்க. இந்த பக்கம் கொல்லையில் சந்து ஒரு மூணு அடி இருக்குங்க. நல்ல ஸ்பேஸ் இருக்குது. டூ வீலர் பார்க்கிங் தான். ஃபோர் வீலர் வேணால் ரோட்டில் போட்டுக்கலாம். சேஃபான ஏரியா. ஃபுல் அண்ட் ஃபுல்லு. யாருக்கு வேணுமோ தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஆ சொல்லுங்கள்.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
SuccessKarthick யூடியூப் சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதில் வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்கிறதோடு நிறுத்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel. அது this very like. Ah ah.
ah Ah.